இன்றைய தியானம், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். செப்பனியா மூன்று இருபது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்று மாதத்தின் முதல் நாள். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுத்துட்டு, அப்பா எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதிக்கணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக நம்ம ஒவ்வொருத்தரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தாவே, நீங்க இந்த இன்றைய தியானத்தின் மூலமாக என்ன வார்த்தை கொடுக்க போறீங்கன்னு நம்ம ஆவலோடு காத்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போ கர்த்தர் எனக்கு சொன்னார், இந்த இருபதாம் வசனத்திலே, அக்காலத்திலே உங்களை கூட்டி கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்ளுவேன், உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்த தீர்க்க தரிசனமான வார்த்தை. இந்த வார்த்தை ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய எனக்கும் உங்களுக்கும் கர்த்தர் இந்த மாதத்திலே சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே. ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களை போல நீங்களும் கூட அடிமைத்தனத்துக்குள், சிறையிருப்புக்குள் காணப்பட்டிருக்கலாம். ஆனா உங்களை நான் மீண்டுமாக என் சமூகத்திலே கூட்டி சேர்த்து கொள்ளுவேன். உங்க கண் காண நான் உங்க சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும், இந்த மாதத்துல கர்த்தர் சொல்றாரு, இந்த செப்டம்பர் மாதத்துல ஒன்றாம் தேதி கர்த்தர் உங்களுக்கு எனக்கு சொல்றாரு, பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உண்மையாகவே அந்த வார்த்தையை வாசிச்ச பொழுது, ஆண்டவரே இது என்னுடைய பர்சனல் லைஃப்ல, ஆண்டவரே இன்றைக்கு யார் யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்க போறாங்களோ எல்லாருடைய பர்சனல் லைஃப்ல கர்த்தாவே நீங்க சிறையிருப்பை திருப்பும் பொழுது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் கர்த்தாவே அவர்களை நீர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறதுக்காக எமக்கு நன்றி என்று சொல்லி நான் உங்களுக்காக ஜெபித்தேன் பிரியமானவர்களே, எனக்காக ஜெபித்தேன் பிரியமானவர்களே. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இந்த வசனம் இந்த செப்டம்பர் மாதத்துல நிறைவேற போகிறது. இந்த முப்பது நாளும், செப்டம்பர் மாதம் முப்பது நாளும் கர்த்தர் இந்த வசனத்தை வைத்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. இந்த செப்பனியா மூன்று பத்தொன்பதை வாசிங்க. இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். கர்த்தர் அவருடைய ஜனத்துக்கு சொல்கிறார். நீங்க அவருடைய ஜனம் தானே, அவருடைய பிள்ளைகள் தானே, அவருடைய குமாரர்கள் தானே, குமாரத்திகள் தானே. உங்களுக்கும் எனக்கும் சொல்றாரு, உங்களையும் என்னையும் சிறுமைப்படுத்தின யாவரையும் அவர் தண்டிப்பார். நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்ளுவேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த வார்த்தையை நிறைவேற்றத்தக்கதாக இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தையை பற்றி பிடித்து கொண்டு விசுவாச கண்களாலே அதை கர்த்தர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் வெட்கம் அனுபவித்த எல்லா இடங்களிலும், இங்கு வாசிக்கிறோம் சகல தேசங்களிலும், நம்முடைய வாழ்க்கையில கூட சகல தேசங்களிலும் சகல நாட்களிலும், உங்க குடும்பத்துல வேலை ஸ்தலத்துல எந்த இடத்துல நீங்க வெட்கத்தை அனுபவிச்சீங்களோ அத்தனை இடத்துலையும் கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாகச் செய்வேன். இந்த மாதம் புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாகச் செய்வார். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில கர்த்தர் இந்த வார்த்தையை நிறைவேற்றணும்னா பிரியமானவர்களே, நம்ம பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பிரியமாய் வாழணும். ஒரு எலியாவாய் இருக்கணும், ஒரு யோசேப்பாய் இருக்கணும், பிரியமானவர்களே, ஒரு மொர்தெகாயா இருக்கணும், ஒரு அப்போஸ்தலனாகிய பவுலை போல நம்ம வாழணும். நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கணும். யோசுவாவை போல நம்ம இருக்கணும். கர்த்தரோடு கூட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமா வாழணும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு பாவத்துக்கு எதிர்த்து நிக்கணும் யோசேப்பை போல. அது மாத்திரமல்ல, மனுஷ வணக்கத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. ஒரு மொர்தெகாய் கர்த்தருடைய நியமங்களுக்கு மாத்திரம் கீழ்ப்படிஞ்சான், மனுஷனுக்கு தலை வணங்கலை. பிரியமானவர்களே, சத்திய வசனத்தின்படி நீங்களும் நானும் வாழ்வோம் என்று சொன்னால் எல்லா இடங்களிலும் கர்த்தர் புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய சிறையிருப்பு மாறுமா அப்படின்னு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? எட்டு மாசம் நிறைவேறாதது இந்த ஒன்பதாவது மாதத்துல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசத்தோடு கேளுங்க, அதை நிறைவேற்றி தீர்வார், நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, நான் விசுவாசிக்கிறேன், நான் ஆணித்தரமாய் விசுவாசிக்கிறேன் கர்த்தருடைய வார்த்தையை. நம்ம வெட்கம் அனுபவித்த தேசங்களில் நமக்கு புகழ்ச்சி கீர்த்தி உண்டாகச் செய்வார். இருபதாம் வசனத்துல சகல ஜனங்களுக்குள்ளும், எங்க பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமா செய்வார் பிரியமானவர்களே. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் நீங்கள் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் சொல்றார், நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய். பாஸ்ட் டென்ஸ்ல இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். இந்த மாதத்துல கடந்த காலம் எப்படியோ தெரியாது, ஆனா இந்த மாதத்துல கர்த்தர் சொல்றாரு, இப்படி மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். நீங்க இதே ஏசாயா அறுபத்தொன்னு ஒன்பதை நீங்க வாசித்து பாருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும், அறியப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். ரெண்டு வார்த்தை படிச்சாலும் சரி, இந்த வார்த்தை கர்த்தாவே என் வாழ்க்கையில, என் பிள்ளைகள் வாழ்க்கையில, எங்களுடைய சந்ததிகளின் வாழ்க்கையில, எங்களுடைய குடும்பத்துல, எங்களுடைய வேலை ஸ்தலத்துல, எங்களுடைய ஊழிய பாதையில நீங்க இதை நிறைவேற்றுங்கன்னு நம்ம ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தர் அப்படியே ஆம் என்றும் ஆமென் என்று நிறைவேற்றுவார். விசுவாசிங்க பிரியமானவர்களே, இந்த மாத சாட்சியாய் நம்மை நிறுத்துவார். ஏசாயா அறுபத்தி ரெண்டு ஏழுல கர்த்தர் சொல்றார், அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். அமர்ந்திருக்க விடாம நம்ம இந்த மாதம் அவரை நோக்கி பார்த்து ஜெபிக்க போகிறோம், அவரை ஸ்தோத்தரிக்க போகிறோம், துதிக்க போகிறோம், ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, இதை ஏசாயா அறுபத்தி ரெண்டு பனிரெண்டுல பாருங்க. அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள். நீ தேடி கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். இந்த வார்த்தைகள் எல்லாம் அப்படியே நம்ம வாழ்க்கையில் நிறைவேறணும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். செப்பனியா மூன்று இருபதிலே நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொன்னீரே, உம்முடைய பிள்ளைகளை இந்த மாதத்திலே ஆண்டவரே வெட்கம் அனுபவித்த எல்லா தேசங்களிலும் எல்லா இடங்களிலும் கர்த்தாவே அவர்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவருடைய வருமானங்களையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளை, படிப்பை, வேலையை ஒப்பு கொடுக்கிறோம். பிசினஸை ஒப்பு கொடுக்கிறோம். ஊழியங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் எடுத்து செயல்படுத்த போற காரியங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்தருளும் ஆண்டவரே. மகிழ்ச்சியாக இந்த மாதம் முழுவதும் உடைய பிள்ளைகள் சாட்சி சொல்ல உதவி செய்ய போறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி. பரிசுத்த ஜனமப்பா, மீட்கப்பட்டவர்கள் அப்பா, இவர்கள் தேடி கொள்ளப்பட்டவர்கள் அப்பா, கைவிடப்படாத நகரம் என்று பெயர் பெற கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஜீவன், சுகம், பலன் யாவற்றையும் இந்த மாதத்திலே ஈவாய் கொடுத்து விட்டீர் என்ற விசுவாசத்தோடு உம் பாதத்தை முத்தம் செய்து நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மாதம் முழுவதும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. செப்பனியா மூன்று இருபதின் படி உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.